Ready. Okay, so I'm one of the follower for Dr. Star Anand. எப்பயுமே யூடியூப்லேயே அவரோட நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து பார்த்துட்டு நான் ட்ரை பண்ணுவேன். இன்னொன்று அவரோட positive attitude, the vibration, the nature, அவரோட எப்பயுமே அந்த பிரபஞ்சத்தை ஈர்த்து ஒரு மனிதனோட வாழ்க்கையும் பண ஈர்ப்பையும் சொல்லும் போது எனக்கு எப்பயுமே ஒரு அட்ராக்டாக இருக்கும். ஸோ சடன்லி அவர் வந்து கேரள ப்ரோக்ராம் செய்யணும்னு சொன்னோன்னே very impress to see him. Actually நான் அவரை வந்து பார்க்கணும், அவர் எப்படி இருப்பாருன்னு அந்த பார்க்குறேன்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் வந்தேன். ஸோ இங்கே வந்து இந்த பயிற்சியை ஆரம்பிக்கும் போது ஃபுல்லி ஆஃப் the vibration நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. ஒரு பணம் வந்து கண்டிப்பாக ஒரு ஆசீர்வாதம், அது எப்படி நம்ம ஈர்க்க முடியும், நம்ம ஒரு பெரிய சக்தின்றதை வந்து இன்றைக்கி தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவர் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். I am very blessed and be very honest. I feel very blessed and feel very happy, very happy, very happy. அந்த ஆனந்தத்தை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. So thank you to the universe, thank you to the பிரபஞ்சம். இவரை இன்னைக்கு நான் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you.
பணம் ஒவ்வொருத்தருமே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உழைப்பு மட்டுமா வேணும்? இல்லை, உழைப்புடன் சேர்ந்த நல்ல அறிவு வேண்டும். இப்போ சமீபத்தில் மிக பெரும் செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய சில நிறுவனங்களை கவனிச்சு பாருங்க. கூகுள் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது, அவங்ககிட்ட ஓனா கண்டென்ட் இல்லை. யூடியூப் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது, அவங்ககிட்ட ஓனா ஒரு வீடியோவுமே இல்லை. வாட்ஸ்அப் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ஆனால் அந்த வாட்ஸ்அப்காரங்க எந்த கண்டென்ட்டையும் கிரியேட் பண்ணி தருவதே இல்லை. அமேசான் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் இப்போ உலகத்துக்கே பொருட்களை அதிகமாக விற்குது, ஆனால் அவங்ககிட்ட சொந்தமாக ஒரு பொருளுமே இல்லை. ஓலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு டாக்ஸி கம்பெனிக்காரங்க இருக்காங்க, ஆனால் அவங்ககிட்ட சொந்தமாக ஒரு டாக்ஸியும் இல்லை. ஓயோ அப்படிங்கிற ஒரு பெரிய செயின் ஹோட்டல் கம்பெனி இருக்குது, ஆனால் அவங்ககிட்ட சொந்தமாக ஒரு ஹோட்டலும் இல்லை. சாப்பாட்டுக்கு இப்போ நம்ம யாராக இருந்தாலும் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ தான் கிளிக் பண்ணுறோம், ஆனால் அவங்ககிட்ட சொந்தமாக ஒரு ரெஸ்டாரண்ட்டும் கூட இல்லை, ஒரு ஃபுட்டு ரெசிபியும் கூட இல்லை. ஆனால் இவங்க எல்லாருமே செல்வத்தை குவிக்கிறாங்க அவர்கள் செய்யக்கூடிய ஒரு வியாபாரத்தில். எப்படி? பொருள் இல்லை, ஆனால் காசு பார்க்குறாங்க. எப்படி? அறிவு தாங்க இவங்களோட ரகசியமே. அறிவை பயன்படுத்தி அதன் மூலமாக சேவையை செய்து அதன் மூலமாக செல்வத்தை பெருக பெருக பெருகிக்கொண்டே இருக்கு. உங்களுக்கும் தனிப்பட்ட தொழில் இருந்தீங்கனாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, உங்களோட வியாபார அறிவை பெருக்கி செல்வத்தை சேர்த்த முடியும். அப்படி முடியும்னு யாரு நினைக்கிறாங்களோ அவர்களுக்காக ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பை வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அந்த பயிற்சி வகுப்பு தான் வியாபார வசிய கலை. நீங்கள் வியாபாரியாகவும் இருக்கலாம், வேலைக்கு போகக்கூடியவங்களாகவும் இருக்கலாம், கல்லூரியில் படிக்கிறவங்களாகவும் இருக்கலாம். என்ன என்ன திறமை இருந்தால் உங்களால் திறனை மேம்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய செயலில் பெரிய வெற்றியை அடைய முடியும் என்கின்ற ஒரு அற்புதமான தனி மனித மேம்பாட்டு பயிற்சி வகுப்பு தான் வியாபார வசிய கலையே. வருடத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ மட்டுமே நடைபெறக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பு இந்த 2021 இப்பத்தான் நடைபெற இருக்கு. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்றவங்களோட சிறப்பு என்னவாக ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன செஞ்சா வெற்றி அடையணும்னு தெரிஞ்சு கொள்ள முடியும், என்ன பண்ணா காசு நிறைய சம்பாதிக்க முடியும்னு தெரிந்து கொள்ள முடியும், உங்களோட நேரத்தை காசாக்க முடியும், உங்கள் திறமையை காசாக்க முடியும், உங்கள் வாழ்க்கையையே ஆனந்தமாக மாற்ற முடியும். எவ்வாறு தெரிந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. இதில் கலந்து கொள்றவங்களுக்கு புது பிஸ்னஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்கள் பிஸ்னஸ்க்கு பார்ட்னர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, உங்கள் பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்கள் பிஸ்னஸுக்கு கஸ்டமர் கண்டிப்பாக கிடைப்பாங்க. வாருங்க. நீங்கள் ஒரு சின்ன மளிகை கடையும் வச்சிருக்கலாம், பெரிய ஒரு பொட்டிக் வச்சிருக்கலாம், ஒரு பெரிய அளவில் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு மிஷினரி மேனுஃபேக்சரிங் கூட பண்ணிட்டு இருக்கலாம். இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையோட திறமையை மாற்றும், திறனை மாற்றும். ஒரு வியாபாரி, ஒரு வெற்றியாளன் காலை முதல் இரவு வரைக்கும் என்ன செய்தால் வெற்றி அடைய முடியும் என்கின்ற பயிற்சி தான் வியாபார வசிய கலை. வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில் நடைபெறுது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு மிக சூட்சமமான சில ஆன்மீக பொருட்களும் நான் அன்பளிப்பாக தர இருக்கின்றேன். என்ன என்ன தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்வை முன்னேற்றுங்கள்.
ஒரு 90% விஷயங்கள் முடிஞ்சிருச்சு. என்னோட 12 லட்ச ரூபா கடன் வந்து நான் அடைச்சிட்டேன். என்னன்னா ஒரு நிலம் வச்சிருந்தேன். 5 வருஷமா அந்த நிலம் விற்காமையே கிடந்தது. நானும் பல முயற்சிகள் இங்கெங்கும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், மிக்கவே இல்லை. நான் இந்த பயிற்சிக்கு வந்த வாட்டி சில விஷயங்கள் சொன்னார், அதை ஃபாலோ பண்ணி செஞ்சேன், கரெக்டாக வந்தது. சரி வர்றப்ப நம்ம அதை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை அப்போதான், அது வரைக்கும் கேட்கறது கூட ஆள் இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கடன் வாங்கி கடன் கொடுத்தேன். அப்படிதான் நடந்துட்டு இருந்தது. கொடுத்துட்டேன். ஒரு car நான் வச்சிருந்த காரெல்லாம் விற்று தான் அதெல்லாம் கடன்லாம் அந்த கடனுக்கு கடன் கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ ஒரு car நான் ஒரு ஒன்று வாங்கிட்டேன். இதெல்லாம் வந்து சார் சொல்லி கொடுத்த பயிற்சியில 10% தான் நான் செஞ்சேன். 90%, இந்த 100% செஞ்சிருந்தா நான் ஒரு சில என்னோட சோம்பேறித்தனங்களால அந்த மாதிரி நிகழ்ந்துருச்சு. சில விஷயங்கள் என்னால் முடியாம அந்த மாதிரி போச்சு. இந்த பயிற்சி வந்து உண்மையிலுமே இது பணம் கொடுக்கறதுக்கான பயிற்சி இல்லை, பாசிட்டிவா எனர்ஜியா உங்களை மாத்துறதுக்கான எனர்ஜி. உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துட்டீங்களாவே பாசிட்டிவ் எனர்ஜியா வந்துடும். நீங்க பாசிட்டிவ் எனர்ஜி வந்துட்டாவே நீங்க நினைக்கிற விஷயங்கள் அத்தனையுமே நடக்கும். பணமா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தன்னாலே நடக்கும். அந்த தன்னால நடக்கக்கூடிய விஷயங்களுக்கான பயிற்சி கொடுக்குறதா சார் ரொம்ப அருமையா எனக்கு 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 மன நிறைவா இருந்துச்சு. ஏன்னா நான் சார்.